Sachana-வை காப்பாத்துறதுக்காக என்னோட கணவரை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு Suja Varunee அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்களா? இதனால நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Bigg Boss Tamil Season 8 நிகழ்ச்சியில நேற்று Sivakumar அவரு வெளியே வந்துட்டாரு. சொல்ல போனா வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில போட்டியாளர்களுக்கு இவர் எவ்வளவோ பரவாயில்ல, நல்லா தான் விளையாண்டாரு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் வைல்ட் கார்டுல வீட்டுக்குள்ள போன எல்லா போட்டியாளர்களையும் அடுத்தடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து வெளியே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுல Sachana அவங்கள மட்டும் எப்படிங்க நீங்க காப்பாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்பவே கோவப்பட்டு மக்களும் கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. அந்த வகையில Sachana அவங்க பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க. பிக் பாஸ்ல இருந்து அவங்க வெளியவே வரல. எதிர்பாராத வகையில Sivakumar அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க. இதனால விஜய் சேதுபதி அவர் தான் Sachana அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறாரு, அதனாலதான் வீட்டுக்குள்ள இருந்து அவங்கள வெளியே அனுப்ப மாட்டாங்கன்னு எல்லாருமே கோவப்பட்டு இருக்காங்க. அந்த வகையில Suja Varunee அவங்களும் அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல ஒரு ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அதாவது Sachana அவங்க வந்து வெளியே வராம Sivakumar அவங்கள வந்து வெளியே அனுப்பிட்டாங்கல்ல, அதனால நிறைய மீம்ஸ் எல்லாம் கூட வைரல் ஆயிட்டு இருக்கு. இததான் Suja Varunee அவங்களும் அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல ஸ்டோரியா ஷேர் பண்ணிருக்காங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அது சரின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து என்னங்க அன்அபிஷியல் ஓட்ல இருக்கிறதெல்லாம் வந்து கடைசியில உறுதியான தகவலா இருக்காதுங்க, அதுல ஓட்டிங் லிஸ்ட்ல கண்டிப்பா மாறுபாடு இருக்குங்க, இவங்க சொல்றதெல்லாம் உண்மை கிடையாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்து முதல் வாரத்துல இருந்து பாத்தீங்கன்னா அதுல சொல்ற விஷயங்கள் தாங்க அப்படியே நடந்துச்சு. இப்ப மட்டும் என்ன திடீர்னு அதுல மாறுதல் வந்திருக்கு அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அந்த வகையில Sivakumar அவரை வெளியே அனுப்புனது வந்து சில ரசிகர்களுக்கு பிடிக்கல தான். Sachana அவங்கள மட்டும் ஏங்க காப்பாத்திக்கிட்டே இருக்கீங்க, அவங்களுக்கு மட்டும் ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, நிஜத்துல அப்படியெல்லாம் இல்லவே இல்லை, அவங்களுடைய விளையாட்டு வந்து ரொம்பவே சுமாரா தான் இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட திட்டிட்டு இருக்காங்க. இதே ஒரு சிலர் Sachana அவங்கள ஒரே நாள்ல வெளியே அனுப்புனதுக்கும் ஆதரவு கொடுத்து அவங்கள மறுபடியும் உள்ள அனுப்புங்க, வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னாங்க. உள்ள அனுப்புன அடுத்த நாளே பாத்தீங்கன்னா அவங்கள தயவு செஞ்சு வெளியே அனுப்புங்கன்னு சொல்ற அளவுக்கு அவங்க வீட்டுக்குள்ள போய் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எது எப்படியோ Sivakumar அவரை வந்து இந்த வாரம் வெளியே அனுப்பிட்டாங்க. அடுத்த வாரம் இந்த லிஸ்ட்ல யாரு சிக்க போறாங்க, டபுள் எவிக்ஷனா இருந்தா ரெண்டு பேர் யாரு சிக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை டபுள் எவிக்ஷனா இருந்தா அதுல வந்து Sachana அவங்களும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். இனிதான் பிக் பாஸ்ல வந்து அடுத்தடுத்து டாஸ்க் எல்லாம் பயங்கரமா கொடுக்க போறாங்க. ஃப்ரீ டாஸ்க் எல்லாம் வரப்போகுது. இந்த டாஸ்க்குக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குடும்பங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள போக போறாங்க. இதுல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்து என்ன செய்ய போறாங்களோ என்ன சொல்ல போறாங்களோ அப்படின்னு தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி அவரு ஒரு பக்கமாவே ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு ஒரு பக்கம் அவர் மேல நிறைய எதிர்ப்புகள் கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதி அவரு கடைசி எபிசோட்ல பேசின விஷயங்கள் பத்தி எல்லாம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த சீசன்ல கமல் சார் தான் பிக் பாஸை தொகுத்து வழங்க போறாரு அப்படிங்கிற உறுதியான ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா நியூஸ் அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.